திருத்துவம், திரியேகம் என்ற வார்த்தையை நாம் ஜெபத்தில் பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்திற்கு, திரியேக தேவனுடைய நாமத்தை வாழ்த்துகிறேன் என்று நீங்கள் ஜெபிக்கும்போது நிச்சயமாய் நீங்கள் நம்முடைய தேவனை மகிமைப்படுத்தவில்லை. காரணம், இவ்வுலகத்தில் எண்ணற்ற திரியேக தேவர்கள் உண்டு. சில திரியேக தெய்வங்களை பார்ப்போம் வாருங்கள். ஈரான் தேசத்தில் குடியேறிய ஈரானிய திருத்துவமும் ஈரானிய திருத்துவ தெய்வங்களும். நேபாள் தேசத்தில் குடியேறிய புத்த திருத்துவமும் புத்த திருத்துவ தெய்வங்களும். இந்திய தேசத்தில் குடியேறிய இந்து திருத்துவமும் இந்து திருத்துவ தெய்வங்களும். சைனா தேசத்தில் குடியேறிய சீன திருத்துவமும் சீன திருத்துவ தெய்வங்களும். எகிப்து தேசத்தில் குடியேறிய எகிப்திய திருத்துவமும் எகிப்து திருத்துவ தெய்வங்களும்.